தூத்துக்குடி வடக்கு ரத வீதி முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் முப்பத்து ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளருமான Thiruchitrambalam White Rose Recreation Club சங்கம் தலைவர் வழக்கறிஞர் குமார், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் டைகர் சிவா ஆகியோர் ஏற்பாட்டில் தூத்துக்குடி தனியார் திருமண மண்டபத்தில் நான்காயிரம் பக்தர்களுக்கு நடைபெற்ற மாபெரும் அன்னதான நிகழ்வை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல், முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் இரா சுதாகர், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணை செயலாளர் பெருமாள்சாமி, மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் பெருமாள், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேக் ராஜா, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் Tiruchendur R M K S Sundar, தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், வழக்கறிஞர்கள் முனிசாமி, சரவண பெருமாள், மண்டல அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு செயலாளர் கல்விக்குமார், அதிமுக நிர்வாகிகள் மனுவேல்ராஜ், சுந்தரேஸ்வரன், பரபூரண ராஜா, சொக்கலிங்கம், நவ்ஷாத், ஜான்சன், தேவராஜ், பழனி, திலகர், யுவன் பாலா, சகாயராஜா, ஆனந்த், சிதம்பரம், சாம்ராஜ், சங்கப்பேடி சக்தி, முனியப்பன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.